Hi friends, welcome to our channel TN 72 views. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பக்ரீத் பண்டிகை ரொம்ப நெருங்கி வந்துருச்சு. அதனால் நம்மளோட பண்ணையில் நம்மளோட குட்டிகளை எப்படி புக் பண்ணியிருக்கோம், அது போக அந்த புக்கிங் நேரத்தில் ஆடுகளுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குட்டிகள் புக்கிங் நடைபெறுகின்ற ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டே மக்கள் நிறைய பேர் நமக்கு ஃபோன் வழியாகவும் நேரிலே வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்மகிட்ட ஒரு 37 குட்டி இருந்துச்சு. அது அவ்வளோமே புக்கிங் ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சில மக்கள் பக்ரீத் நெருங்க நெருங்க ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, குட்டிகள் இருக்காங்கிறது. நாங்கள் அடுத்த கட்டமாக இன்ஷால்லா நம்ம குட்டி பிடிக்கிறதா ஒரு ஐடியாவில் இருக்கோம். இது வாட்சிங்க. குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி விற்கிற வியாபாரிகளுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, குட்டிகளை வந்து இப்போ சீக்கிரமாகவே நீங்கள் பிடிச்சிருங்க. 30 குட்டி 20 குட்டி நீங்கள் பிடிக்கும் போது இப்போவே நீங்கள் குட்டியை பிடிச்சிங்கன்னா தான் அது ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் இறக்கி பழக்க முடியும். இப்போ மேக்ஸிமம் எல்லாமே வெயிட்டு லைவ் வெயிட்டுக்கு தான் எல்லா குட்டியுமே சேல் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நெருக்கத்தில் பிடிச்சிங்கன்னா, நீங்கள் விற்கக்கூடிய வியாபாரிகளை சொல்கிறேன், நீங்கள் நெருக்கத்தில் பிடிச்சிங்கன்னா நம்மக்கிட்ட பண்ணை நம்ம அந்த பண்ணையிலேருந்து இந்த பண்ணைக்கு நம்ம கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு அமௌண்ட்டு செலவாகும். போக குட்டி கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிடும். ஒரு 2 கிலோ கிட்ட வத்திரும். வத்துறது மட்டும் இல்லாமல் நம்மளோட இறைய பழக்கிறதுக்கே நம்ம ஒரு 3 நாள் 4 நாள் ஆயிரும். அது நம்மளோட இறைய பழகி அது செட் ஆகிறதுக்கு கரெக்டாக ஒரு 15 நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் அது வெயிட் கெயின் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு இன்னும் நெருக்கத்தில் இப்போவே பிடிக்க ஆரம்பிச்சுட்டு அதை இறைய பழக்க ஆரம்பிச்சுட்டுனா வெயிட் கெயின் ஆகி நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம குட்டி எடுத்த விலைக்கு விற்கிற மாதிரி தான் இருக்கும், லாபம் கம்மியாக இருக்கும். இல்லாட்டினா லாபமே இல்லாமல் பேலன்ஸாகவும் முடியலாம், சில சமயம் நஷ்டத்துலையும் முடியலாம். அதனால் குட்டிகள் எடுத்து விற்கக்கூடிய வியாபாரிகள் நீங்கள் சீக்கிரமாகவே குட்டிகள் எடுத்து இப்போவே நீங்கள் விற்கிறதுக்கு வழியை பாருங்கள். அது மாதிரி நம்ம பண்ணைகளுக்கு குட்டி பார்க்க வரவங்க வருவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, குட்டியை வந்து ஏதாவது ஒரு சின்ன செட்டு மாதிரி இல்லாட்டி ஒரு தட்டிக்குள்ளே அடைச்சி குட்டியை காட்டுங்க. லாங்கில் இருந்தே பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. குட்டி சேர சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம பிடிச்சிடலாம் அந்த மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணி பிடிக்காதீங்க. ஏன்னா நம்ம அப்படி பிடிக்க பிடிக்க நம்ம எய்ம் பண்ணுற குட்டியை நம்ம பிடிச்சிடலாம். அது போக பக்கத்தில் இருக்க ஆடு மிரண்டு போய் எதையாவது ஒரு காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா ஆடுறதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும்.
கரவு மட்டும்.
அந்த மாதிரி இருந்தும் நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா குட்டியை பிடிக்கும்போது ஏதாவது ஒரு ரூமில் அடைச்சி நம்ம ஒவ்வொரு குட்டியும் நம்ம காலை பிடிச்சி கூட நம்ம என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலாம். நீங்கள் ஓட விட்டு பிடிக்கிறேன் அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. என்ன கால்லையோ வேறு எதுலையோ அடிபட்டுச்சுன்னா அது ஆறுறதுக்கு நாளாகும். அதுக்கான நேரமும் சூழ்நிலையும் இல்லை. ஏன்னா பக்ரீத் நெருங்குறதுனால அது ஒரு அட்வைஸாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மாதிரி புக்கார குட்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் டோக்கன் மாதிரி ஏதாவது ஒரு நம்பரில் டோக்கன் போட்டுருங்க. அதாவது வெயிட்டை போட்டு அந்த கிளைண்ட்டை காமிச்சிட்டு டோக்கனையும் என்ன செஞ்சிருங்க, அதுக்கு போட்டு அந்த கிளைண்ட்டை நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வச்சுட்டு ஒரு டைரியில் நான் அவங்களோட நேமு, அவங்களோட ஃபோன் நம்பரு, டோக்கன் நம்பரு, குட்டி என்ன லைவ் வெயிட்டில் அந்த டேட்டு, அந்த டேட்டில் என்ன வெயிட் இருந்திருக்கு, இதை எல்லாமே நீங்கள் என்ன செஞ்சுருங்க, நோட் பண்ணிடுங்க. நீங்கள் இப்படி சொல்லி தான் நீங்கள் போங்க, நான் போனதுக்கப்புறம் நான் அந்த குட்டியை உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டாம். அது வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து நம்ம ஒரிஜினல் குட்டி நம்ம அவங்க பார்த்த குட்டியை அனுப்புனாலும் நம்மகிட்ட இருக்கிற பொட்டு குட்டினால அது கலரு வந்து எல்லா குட்டியும் ஒரே நேரத்தில் குட்டியை மாற்றிட்டாங்களோங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது. குர்பான் குட்டி இருக்கிறனால அவங்களுக்கு நம்பகத்தன்மையோடு நம்ம என்ன செஞ்சிடணும், விற்க இன்ஷால்லா விற்கணும். இது ஒரு நீங்கள் ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க. அது மாதிரி குட்டிகளுக்கு ஏதோ காயங்களோ ஏதோ ஏற்பட்டுச்சுன்னா மேக்ஸிமம் மருந்தை கொடுத்து கிளியர் பண்ண பாருங்கள். ஏன்னா நம்ம கடைசி நேரத்தில் அந்த ஊசி நம்ம போட போட நம்ம கறி உரிக்கும் போது அந்த ஊசி போட்ட தடம் ரெட் ரெட்டாக இருக்கும். அதுலேயும் என்ன நினச்சிருவாங்கன்னா சில பேர் ஊசி போட்டு தான் உடம்பு ஏற்றிருக்காங்க மாதிரி சில தாட் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி 2-3 பண்ணைங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. நம்மகிட்ட நமக்குமே இந்த தகவல் சொல்லியிருக்காங்க, ஏதோ ஊசி போட்டிருக்காங்கங்கிற மாதிரி. நம்ம நல்லதுக்கு செஞ்சுருப்போம், அது ஒரு அவங்க தப்பாக நினச்சிருவாங்க. மேக்ஸிமம் ஆயில்மெண்ட்டு, டானிக் இந்த மாதிரியாக நீங்கள் அந்த குட்டிகளுக்கு கொடுக்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் திருநெல்வேலி, அதை சுற்றி உள்ள தூத்துக்குடி, தென்காசி இந்த ஊரெல்லாம் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வாரமாகவே நல்லா மழை பெய்யுது. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா காற்று. இது என்ன நமக்கு ஒரு பிரச்சனை கொண்டு வரும்னா, குட்டிகளுக்கு வந்து இரை கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கும், தண்ணி கம்மியாக தான் குடிக்கும். நம்ம வந்து லைவ் வெயிட்டில் விற்கிறதுனால நமக்கு வந்து இரை நிறையா சாப்பிட்டு நிறையா தண்ணி குடித்தாதான் அதுக்கு நம்ம கொழுப்பு பிடிச்சி கறி பிடிக்கும். இதுவும் நமக்கு ஒரு ட்ராபேக்காக தான் இருக்குது இப்போதைக்கு. அதனால் நீங்கள் குட்டி இறைய கம்மியாக சாப்பிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக வைக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. அது இந்த கிளைமேட்டுக்கு அவ்வளோதான் சாப்பிடும். நீங்கள் இறைய இன்னும் கொஞ்சம் பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வச்சிங்கன்னா அது பசியை தூண்டி தூண்டி ஒரு 3 வேளை வைக்கிற இடத்துல 4 வேளை வைங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த டைமிங்கை கொஞ்சம் வைங்க. அப்புறம் தண்ணிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் குடிக்குது. வெயில் நேரத்தில் குடித்த தண்ணி இப்போ மழை நேரத்தில் அது நம்ம கண் கூட பார்க்குறோம், அது குடிக்க மாட்டுது. அது மாதிரி பரனில் வளர்க்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மழையினால அது அவங்களுக்கு காலில் இது ஒரு சகதியிலே இருக்க போகுது. கீழே ஏதாவது ஷெட்டில் வளர்க்குறவங்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னா இடத்த மாற்றி மாற்றி வைங்க, அந்த சகதிக்குள்ளேயே போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த நேரம் நமக்கு எதுவுமே வரக்கூடாது. அதுக்கு கால் புண்ணோ எதுவும் வந்துச்சுன்னா அதை ஆடுறதுக்கு பெரிய சிரமமாயிரும். அதனால் காலையில் காலையில் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க.
இடத்த மாற்றுங்க. ஒரு நாள் இங்கன்னா இங்கே, இன்னொரு நாள் இன்னொரு இடத்துல, அந்த மாதிரி நீங்கள் ஷெட்டுக்குள்ளேயே தனித்தனியாக இடத்த பிரித்து வச்சுக்கோங்க. அது மாதிரி ஷெட்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மஞ்சத்தூள், சுண்ணாம்பு அந்த மாதிரி சுற்றி போட்டு விடுங்க. அது மாதிரி இந்த வேலியை சுற்றி வளர்க்குறவங்க, அந்த உள்ளுக்குள்ளே போட்டு வளர்க்குறவங்க, அந்த பரண் போடுறவங்களுக்கு கூட பிரச்சனை இல்லை, அவங்களாம் கேட்டை பூட்டிடுவாங்க. இந்த வேலியில் சுற்றி வளர்க்குறவங்க அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் பண்ணையார் உரிமையாளர் என்ன செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சாயங்காலம் போய் எல்லா கேட்டும் நல்லா நல்லா க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நாய் தொல்லை பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு நாய் உள்ளே போச்சுன்னா எல்லாத்தையுமே இது பண்ணிடும். ஏன்னா நம்ம ஒரு குட்டியை நம்ம ஒரு கிளைண்ட்டுக்கு புக் பண்ணிட்டாலும் ஒரு அமானிதம். ஏன்னா அது நம்மளை நம்பி தான் விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி தான் ஒரு இது. அதனால் பண்ணை உரிமையாளர் வந்து நீங்கள் சுற்றி என்ன செஞ்சுருங்க, நல்லா கேட்லாம் பக்காவாக பூட்டியிருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அது மாதிரி மழை நேரமாக இருக்கிறனால நீங்கள் அந்த சுற்றி இந்த மஞ்சள் பொடி இதெல்லாம் நீங்கள் போடும்போது இந்த பூச்சி பட்டைகள் வராது. ஏன்னா ஆடு இருக்கிற ஹீட்டுக்கு இந்த பாம்போ பூரானோ ஏதோ வச்சு இந்த ஹீட்டுக்கு தான் அது வரும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அதை எந்த அளவுக்கு நீங்கள் தடுக்க முடியுமோ சுற்றி இருக்கிற க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீட்டாக வச்சுக்கோங்க. அது மாதிரி டெலிவரி கொடுப்போம்ல, அதாவது பெருநாளுக்கு முந்தின நாளோ இல்லை அதுக்கு முந்தின நாளோ நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுக்கும்போது அவங்கள்ட்ட கொஞ்சம் கனிவாகவே நடந்துக்கோங்க. ஏன்னா நமக்கு பிஸியாக இருப்போம், இருந்தாலும் அவங்க அந்த ஒரு குட்டி தான், நமக்கு 40-50 குட்டி இருந்தாலும் அவங்க தேவைக்கு அது அவங்களுக்கு ஒரு குட்டி தான். அதனால் அதை நீங்கள் பையன் நிதானமாக அந்த ஆடை பிடிச்சிட்டு வந்து வெயிட்டு போடுங்க. ரொம்ப நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால சும்மா காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்து வர்றது அதுபோது அவங்களுக்கு கொஞ்சம் அது மனசு பாதிக்கிற அளவுக்கு நம்ம போயிடாமல் நம்ம ரொம்ப பக்கா மெதுவாகவே கூட்டு வந்து அதுக்கு வெயிட்டு போட்டு எந்த அளவுக்கு அவங்களோட அந்த ஆட்டோவில் ஏற்றி அனுப்புகிற வரைக்கும் நம்மளோட பொறுப்பாக தான் இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். அது மாதிரி நம்ம அடுத்த கட்டமாக அடுத்த பேட்ச் ஒன்று இறக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு 2-3 நாளில் குட்டிகள் வந்துடும். துவா செய்யுங்க. அந்த குட்டிகளுக்கும் உங்களுடைய பேர் ஆதரவை தாங்க. குட்டி தேவை உள்ளவங்க டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பண்ணையோட பேர் பர்கிட் பெஸ்ட் ஃபார்ம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பர்கிட் மாநகரம் ஊரில் இருக்குது. நடுவுக்குறிச்சிங்கிற ஊர் ரோட்டில் நம்மளோட பண்ணை அமைஞ்சிருக்கு. நேராகவும் நீங்கள் வந்து பார்த்து குட்டியை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல முறையில் குட்டியை நல்லா பண்ணி தருவோம்.
கூட்டிருங்க.
மற்றொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். TN 72 வியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.